வணக்கம். துலாம் ராசி சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை. வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பகவான் பெயர்ச்சி பெறுவார். சனி பகவான் துலாம் ராசிக்காரர்களுக்கு பெயர்ச்சியானவுடன் தரப்போகின்ற நற்பலன்களை சொல்வதற்கு முன்பதாக சனி பகவான் இப்பொழுது உங்களுக்கு பல வகையிலும் கஷ்டங்களும், குருவால் பொருளாதார நஷ்டங்களும், வீண் விரயங்களும், தேவையில்லாத பிரச்சனைகளையும், உங்களுக்கு எண்ணற்ற துன்பங்களும் தந்து கொண்டிருக்கக்கூடிய குரு பகவான். சனி பகவான் பல வகையில் உங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருந்து வருகின்ற பிரச்சனைகளை முடிந்த அளவுக்கு அதை கட்டுப்படுத்தி வைத்து கொண்டிருக்கிறார். ராகு கேதுக்கள் கூட பரவாயில்லைன்னு சொல்லலாம். ஆனால் குரு பகவான் பாதக அதிபதி பாதகஸ்தானத்தில் அமரும்போது பொருள் விரயம், தொழிலில் தடைகள், வருமான குறைவு, குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாத தன்மை, கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து போகாத பல வகையிலும் பிரச்சனை, செய்யும் செயலால் கொடுக்கல் வாங்கலால் எண்ணற்ற துன்பங்களை தந்து கொண்டிருக்கக்கூடிய இதே கிரக அமைப்புக்கள் தான் ராஜயோக தரக்கூடிய அமைப்பில் அமரப்போகிறது. இது ஒரு யோக காலம். இந்த யோகமாகப்பட்டது அவ்வளவு எளிதில் எந்த ராசிக்காரர்களுக்கும் கிடைத்து விடாது. அப்படி என்ன யோகம் கிடைச்சிடும் துலா ராசிக்காரங்களுக்குன்னு கேள்வி வரும், வந்தே ஆகணும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, சனி பகவான் பயிற்சி பெற்று அமருவது ஆறாம் இடத்தில். ஆறாம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்தாலே போருக்கு போனாலும் வெற்றின்னு சொல்லுவாங்க. அதுக்காக நீங்கள் போர்க்களத்துக்கு சண்டைக்கெல்லாம் போக வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. நீங்கள் இதனால் வரையில் எதிரிகளால், கடனாளிகளால், நண்பர்களால் எண்ணற்ற மறைமுக எதிர்ப்புகளால் சிக்கி தவித்து கொண்டிருந்தால் அதிலிருந்து முழுமையாக விடுபட்டு வெளியில் வரலாம். ஏன், ஒரு சிலருக்கு கோர்ட்டு கேஸு வழக்கு கூட இருக்கலாம். அது நிலத்தாலையும் மண்ணாலையும் சொத்தாலையும் அல்லது கொடுக்கல் வாங்கலாலையும் அல்லது குடும்ப பிரச்சனையால் கூட இருக்கலாம். அதிலிருந்தும் மீண்டு வரலாம். ஒவ்வொரு பதிவையும் பொறுமையாக கேட்டிங்கன்னாக்கா மிகப்பெரிய நன்மைகள் இருக்கும். எவ்வளவு வசதி வாய்ப்புகளுடன் இருந்தாலும் அதை வந்து பெரிதளவு தான் என்ற கர்வம் இல்லாமல், தலைகணம் இல்லாமல், தன்னால் முடிந்த அளவுக்கு உதவி செய்து கொண்டு ஒதுங்கி வாழக்கூடிய மிகப்பெரிய ராசி தான் இந்த துலாம் ராசி. இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் உங்களுடைய சொந்த ராசியிலே உச்சம் பெறுவார். அப்படி உச்சம் பெறுகின்ற சனி பகவான் ஆறாம் இடத்திற்கு வருகிறார் என்றால் நோயாளிகளாக இருக்கிறீங்களா, ஒரு முடிவுக்கு வரும், நோயற்ற மனிதர்களாக வாழலாம். கடனாளிகளாக இருக்கிறீங்களா, கடன் முழுமையாக அடைக்கப்பட்டு உங்கள் வாழ்க்கையில் கடனே இல்லாமல் சுதந்திரமான மனிதராக வாழலாம். இதனால் வரையில் வேலையிலும் வருமானத்திலும் குடும்பத்திலும் பல வகையான சிக்கல்களை அனுபவித்து வந்த துலாம் ராசிக்காரர்களாக இருந்தால் உங்களுக்கு தொல்லைகளும் தொந்தரவுகளும் சிக்கல்களும் அதிலிருந்து அனைத்து வகையான பிரச்சனைகளையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து உங்களை மிகவும் சிறப்பான மனிதர்களாக, சந்தோஷமாக உள்ள மனிதர்களாக உருவாக்குவார் சனி பகவான். சனி பகவானை பொறுத்தவரையில் சில ராசிக்காரர்களுக்கு இரட்டை வேடம் போடுவார். அது எந்த ராசின்னு கேட்டிங்களானாக்கா மேச ரிஷபம். அடுத்தது வந்து கேட்டிங்கனாக்கா அவருடைய சொந்த ராசிக்கு கூட ஒரு நேரத்தில் வந்து இரட்டை வேடம் போடுவார். ஆனால் துலாம் ராசிக்காரர்களுக்கும் மகர ராசிக்காரர்களுக்கும் குருவின் ராசி என்று சொல்லக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கும் பெரிதளவு பாதகத்தை செய்ய மாட்டார். பாதகத்தை செய்தார் என்றால் மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை தருவதற்குண்டான வழிகளாக இருக்கும். துல்லியமாக கணக்கை போட்டு வாழ்க்கையில் வந்து வெற்றி பெறுவதற்குண்டான மிகப்பெரிய வழிகளை தேடி அலைந்து அதிலிருந்து வெற்றி பாதையில் செல்லக்கூடிய இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலமாகவே இருக்கும் சனி பெயர்ச்சி என்பது. இது சனி பகவானை மட்டும் வைத்து சொல்லக்கூடிய பதிவல்ல. இப்பொழுது குரு பகவான் எட்டாம் ராசியில் அமர்ந்து கொண்டு உங்களுக்கு எண்ணற்ற துன்பங்களை தந்து கொண்டு இருக்கிறார்.
குரு பகவான்னா யார்? பொருளாதாரத்தின் அதிபதி, குடும்ப சந்தோஷம், மன நிம்மதி, தூக்கம், அதுக்கப்புறம் பொன்பொருள் சேர்க்கை, இது அனைத்தையும் கொடுக்க வேண்டிய குரு பகவான். துலாம் ராசிக்காரர்களுக்கு தான் குரு பகவான் பாதக அதிபதி ஆச்சே. அவர் பாதக அதிபதி தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதே பாதக அதிபதி பாதகஸ்தானத்தில் அமருவது கோச்சாரம். இது வந்து ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினோராம் இடங்களில் வரும்போது சிறப்பான பலனை தருவார். இதில் அவர் வரக்கூடாத ராசி என்று பார்த்தீங்கன்னாக்கா ராசிக்கு எட்டில் வருவது மிகவும் கொடியது, கொடிய பலன்களை தரக்கூடிய இடம். சனி பகவான் பெயர்ச்சியாகி உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆறாம் இடத்திற்கு வந்து விடுவார். ஆறாம் இடத்திற்கு வருவதற்கு ஆறு மாதங்களுக்கு முன்பதாகவே உங்களுக்கு நற்பலன்களை தர ஆரம்பித்து விடுவார். பொன்பொருள் சேர்க்கை, சொத்து சேர்க்கை, நல்ல வேலையில் சேர்றது, அதிகப்படியாக சம்பாதிப்பது, குடும்பத்திற்கு தேவையானதை வாங்கி கொடுப்பது, உங்களுக்கு தேவைகளை வந்து பூர்த்தி செய்து கொள்ளுவது, இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் இல்லாத வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வது, இது எல்லாமே சனி பகவான் பயிற்சியான உடனே மொத்தமே நடந்துடுமா? கேள்வி வரும். சனி பகவான் பயிற்சியானவுடன் இரண்டு மாதங்களில் குரு பகவான் பயிற்சி பெற்று ஒன்பதாம் ராசிக்கு வந்து விடுவார். ராகு கேதுக்களும் பயிற்சியாகி கேது பகவான் பதினோராம் இடத்திற்கு வந்து விடுவார். ஆறிலே சனி பகவான் உங்களுக்கு இதனால் வரையில் பல வகையிலும் இன்னல்களை கொடுத்து வந்த எந்த எதிர்ப்பு, எதிரி, நோய், கடன் எதுவாக இருந்தாலும் தவிடுபொடியாகும். அனைத்தையும் வென்று உங்கள் வாழ்க்கையில் மிகவும் சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் சனி பகவான். ஆசை வார்த்தை காட்டும் பதிவாக இல்லாமல் மிகப்பெரிய அனுபவத்துடன் சொல்லக்கூடிய பதிவாக எடுத்துக்கொண்டால் போதும். நல்லா நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். ஆறில் சனி வருவது அவ்வளவு சிறப்பு. ஒன்பதிலே குரு பகவான் அமருவது என்பது பாக்கியஸ்தானம். ஓடி போனவனுக்கு கூட ஒன்பதில் குரு வந்தால் ராஜயோகம் கிடைத்து அவர்கள் சிம்மாசனம் ஏறுவார்கள் என்பது உண்மை. அடுத்ததாக பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் இதே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பதினோராம் ராசிக்கு வந்து விடுவார். இனி உங்களுடைய ஆட்சி தான் இந்த பூமியில் நடக்கும். துலாம் ராசிக்காரர்கள் தொழில் செய்கிறீங்களா? அமோகமான வெற்றியை கொடுக்கும் தொழில். வியாபாரமா ஒரு மடங்கு அல்ல, இரு மடங்கு அல்ல, பதினோரு மடங்கு லாபஸ்தானத்தை எட்டும். ஏடிஎம் மிஷினை உங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி தான். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா நினைக்கும் போது நீங்கள் எடுத்துக்கலாம் காசு. அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை பாதை மாறப்போகிறது. முற்றிலும் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை நோக்கி செல்லப்போவது துலாம் ராசி மட்டும்தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில்.
அவ்வளவு சிறப்பான பலன்கள் இருக்கும். நல்லா யோசனை பண்ணி பார்க்கணும். சனி பகவான் ஆறில் தடையில்லாத, தடங்கள் இல்லாத, எந்த விதமான தடுமாற்றமும் இல்லாமல் வெற்றிகளை உங்களுக்கு மிக எளிதில் கிடைக்க வழிகாட்டுவார். ஒன்பதாம் ராசியில் அமருவதோ குரு பகவான். ஒன்பதிலே உக்காந்தால் உங்களுக்கு எவ்வளோ பெரிய சிறப்பான பலன்கள் இருக்கும். இடம் வாங்குறதும், வீடை கட்டுறதும், வீடை கட்டிய வீட்டை புதுப்பிப்பதும், அல்லது பாதியிலே நின்றிருந்த வீடு அது சரி செய்கிறதும், வியாபாரத்தை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போவதும், கேட்ட இடங்களெல்லாம் காசு பணம் கிடைப்பதும், அல்லது உங்கள் உங்களுடைய தொழிலோ அல்லது உங்கள் நண்பர்களோ அல்லது உங்கள் உறவுகளை வந்து உங்களை தேடி வந்து உதவிகளை செய்வாங்க. ஏன்? அதிர்ஷ்டங்கள் என்பது உங்கள் வீட்டு வாசலில் வந்து நின்று கொண்டு உங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லலாம். பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான், திண்ணையில கிடந்தவனுக்கு கூட திடுக்குன்னு அதிர்ஷ்டம் அடிச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி ஒரு யோகா அமைப்பில் கொண்டு செல்வது கேது பகவான். இந்த நான்கு கிரகங்களும் உங்களுக்கு சாதகத்தை தருவதற்கு இன்னும் எத்தனை ஆண்டு காலங்கள் ஆகுமோ என்று தெரியாது. இதில் உங்களுடைய சொந்த ஜாதகம், துலாம் ராசிக்காரங்க நல்லா புரிஞ்சிக்கணும். உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசாவே சரியில்லைன்னாலும் இது அதிர்ஷ்ட காலம்தான். சரி, சொந்த ஜாதகத்தில் தசாவாகப்பட்டது மிக வலிமையாக அதிர்ஷ்டங்கள் நிறைந்த யோகங்கள் கொடுக்கக்கூடிய தசாவாக அமர்ந்து விட்டால் உங்களுடைய வாழ்க்கை என்பது மற்றவர்கள் மட்டுமல்ல, நீங்கள் இருக்கின்ற இடத்திலே பேரும் புகழும், அது மட்டுமல்ல செல்வந்தர்களாக வாழக்கூடிய அமைப்பில் கொண்டு போய் சேர்த்துவிடும். தசாவே சரியில்லாமல் இருந்தாலும் இந்த கிரக அமைப்புகள், யோகா அமைப்புகள் என்பது மிக சிறந்த பலன்களை கொடுப்பதாக இருக்கும். ஆனால் தசா சரியில்லாதவர்களுக்கு பெருசாக ஒரு யோகத்தை கொடுத்துவிட்டு கடைசியில் அந்த யோகமாகப்பட்டது உங்களுக்கு சிறிது சிறிதாக குறைக்கின்ற அளவிற்கு மாறிவிடும். அது என்ன தசான்னு கேட்டிங்கன்னாக்கா, நீங்கள் பிறந்து இருப்பது துலாம் ராசியில். ஆனால் துலாம் ராசியில் பிறந்தவர்களாக இருந்தாலும் லக்னம்னு ஒன்று இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் துலா லக்னம் துலா ராசி வந்துடும். மற்றவர்களுக்கு துலாம் ராசியாக இருக்கும், லக்னம் வேறு ஒன்றாக இருக்கும். அந்த லக்கினத்திலிருந்து கணக்கிடும்போது எந்தெந்த ராசிகளில் கிரகங்கள் அமர்ந்திருக்கிறதோ அந்த கிரகமாகப்பட்டது உங்கள் ராசிக்கு யோக தசாவாக மாறிவிட்டால் கட்டாயம் இந்த சனி பெயர்ச்சி என்பது உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் மாறிவிடும்.
முதல்ல சொன்ன மாதிரி சனி பெயர்ச்சி பெறுவது மார்ச் மாதம். மே மாத கடைசியில் குரு பகவான் பெயர்ச்சி ஆகிடுவார். அதே மே மாதத்தில் ராகு கேதுக்களும் பெயர்ச்சி ஆகிடுவாங்க. அந்த பயிற்சியெல்லாம் தனித்தனியாக போடுறோம். அப்போவும் உங்களுக்கு வந்து நடக்கக்கூடிய நற்பலன்கள் என்ன, இந்த கிரக அமைப்புகள் எப்படி இருக்கிறதுன்றதை ஒவ்வொரு ராசிகளுக்கும் குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, மாத வாரியான பலன்கள் இது எல்லாமே சொல்லப்படும். கேட்டு பயன்பெறுங்க. இனி துலாம் ராசிக்காரர்களுக்கு அச்சமும் வேண்டாம். வேலையே இல்லாமல் இருக்கிறீங்களா? வேலை உங்களை தேடி வரும். கை நிறைய சம்பாதிக்கலாம். திருமணம் ஆகாமல் பல நாட்களாக பல வருஷங்களாக நீங்கள் திருமணத்துக்காக காத்து கொண்டிருந்தால் நல்ல வரன் அமையும். வேலை இல்லாமல் இருக்கிறீங்களா? வேலைக்கு வந்து கேட்டீங்களா வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு ஆசைப்படுறீங்களா? கட்டாயமாக முயற்சி செய்யுங்க. உங்கள் ஜாதகத்தில் தசா வலிமையாக இருந்தால் இந்த சனி பயிற்சி முடிவதற்குள் உங்களை யார் என்பது நீங்களே உணர்ந்து கொள்ளலாம். அந்த அளவுக்கு வளர்ச்சியும் பண வருமானமும் சந்தோஷமும் மன நிம்மதியும் உங்களை தேடி வரும். கடினமாக உழைப்பதற்கு என்னாலுமே காத்து கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசி. உழைத்தால் வாழ்க்கையில் உயர்வும் வெற்றியும் கிடைக்கும் என்பதே முழுமையாக உணர்ந்த ராசி. ஆனால் கணக்கு போடுவதில் கில்லாடி, துல்லியமாக இருக்கும் கணக்கு போட்டால் மிஸ் ஆகாது. ஆனால் குரு பகவான் தவறாக இருக்கும்போது நீங்கள் போட்ட கணக்கும் பல வகையில் வந்து தவறி போவதற்குண்டான வழியாக இருந்திருக்கும். இனிமேல் துலாம் ராசிக்காரர்கள் பொன் பொருள் சேர்க்கை கட்டாயம் உண்டு, நில சேர்க்கை உண்டு, வீடு கட்டும் யோகம் உண்டு. வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யலாம் அல்லது கட்டிய வீட்டை புதுப்பிக்கலாம். வேலையை தேடிக்கிட்டு இருக்கீங்களா? நல்ல வேலை கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்திருக்கும். நோயற்ற மனிதர்களாக, கடன் இல்லாத மனிதர்களாக, பிரச்சனைகள் இல்லாத மனிதர்களாக, எதிரிகளும் எதிர்ப்புகளும் ஏளனங்களும் இது எல்லாமே உங்களை விட்டு விலகி போகும். அரசாங்க ஊழியர்களாக இருந்தால் இடமாற்றம் உண்டு, உத்தியோக உயர்வு உண்டு, சம்பள உயர்வு உண்டு. இதனால் வரையில் உங்களை புரிந்து கொள்ளாமல் உங்களை பல வகையிலும் கஷ்டப்படுத்தின மேலதிகாரிகள் கூட இனிமேல் உங்களுடன் நட்பு கரம் நீட்டுவார்கள். அவர்களால் உங்களுக்கு நன்மை உண்டு, உங்களால் எப்பொழுதும் அனைவருக்குமே நன்மை உண்டு. துலாம் ராசிக்காரர்கள் தான் வாழாமல் தன்னை சுற்றி இருப்பவர்களையும் சேர்ந்து வாழ வைக்கக்கூடிய ஒரு நல்ல குணசாலி தான். ஆனால் நேரம் சரியில்லாமல் போனது தான் இதற்கு காரணம். துலாம் ராசிக்காரர்களுக்கு எண்ணற்ற மகிழ்ச்சியும் சந்தோஷமும் மன நிறைவும் இருக்கும். படிக்கின்ற பிள்ளைகளாக இருந்தால் படிப்பில் மிகவும் நல்ல பெயர் எடுக்கலாம். ஆசிரியர்கள் உங்களுக்கு மிகவும் உதவியாக இருப்பார்கள். வேலை செய்பவர்களாக இருந்தால் வேலையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல பெயர் கிடைக்கும்.
உத்தியோக உயர்வு கிடைக்கும், வருமானம் இரட்டிப்பாக மாறும், பல வகையில் நற்பலன்கள் நடக்கும். திருமணத்திற்காக காத்து கொண்டிருந்தால் நல்ல வரன் கிடைச்சிடும். ஏன்னு கேட்டிங்கன்னா நான்கு கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக அமருவது இன்னும் எத்தனை ஆண்டு காலங்கள் ஆனால் இந்த யோகம் கிடைக்குமோ கிடைக்காதோ தெரியாது. ஆனால் இது அதிர்ஷ்ட காலம். இந்த காலகட்டத்தை வீணாக்காமல் ரெண்டரை வருஷம் சனி பகவான் வந்து ஆறாம் இடத்துல இருப்பார். இந்த ரெண்டரை வருஷத்தில் முப்பது மாதம் இல்லையா, எத்தனையோ வருஷம் கஷ்டப்பட்டிருப்பீங்க. இந்த முப்பது மாதத்தில் வந்து சனி பகவான் இதுலேயே வக்கரம் இருக்குது, பின்னோக்கி வருவார், முன்னோக்கி செல்வார், இப்படியெல்லாம் இருக்குது. ஆகையால் இந்த முப்பது மாதத்தை முழுமையாக உழைத்து உங்களுடைய வாழ்க்கையில் எதையெல்லாம் லட்சியமாக இருந்ததோ, எதெல்லாம் கனவாக இருந்ததோ, இதெல்லாம் நமக்கு கிடைக்குமா, இதுக்கெல்லாம் நம்ம ஆசைப்படலாமா அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தாக்கா இப்போ நினைங்க, அது கைகூடும். கடவுளே செய்யாததை கூட காலமும் நேரமும் செய்யுன்னு சொல்லுவாங்க. அந்த காலமும் நேரமும் உங்களுடைய இரு கரங்களில் வந்து நிற்பது என்பது சாதாரண விஷயமாக இருக்காது. இந்த காலகட்டத்தை வீணாக்காமல் நல்ல தொழில் தொடங்குவது, நல்ல வேலையில் சேர்றது, உங்களுடைய நீண்ட நாள் கனவு என்று சொல்லக்கூடிய வீடு கட்டுவது, நீண்ட நாளாக திருமணத்திற்காக காத்திருந்தால் திருமணம் செய்வது, புத்திர பாக்கியம் பெறுவது, உங்களுடைய பிள்ளைகளுக்காக வருங்காலத்திற்காக உங்களுக்கு தேவையானதை நீங்களே சேர்த்து கொள்வது, இப்படியெல்லாம் செய்யணும். அதை விட்டுட்டு நல்ல நேரம் கிடைச்சிதுன்னு சொல்லிட்டு எதையாச்சும் ஒன்று செய்ய போய் இந்த ரெண்டரை வருஷத்தை நீங்கள் வீணாக்கிட்டீங்கன்னு வச்சுக்கலேன், அதுக்கப்புறம் கண்டக சனியாக ஏழாம் இடத்திற்கு வந்துடுவார். அதுக்கப்புறம் அஷ்டம சனி, அதுக்கப்புறம் ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் உக்காரணும், பத்தாம் இடத்துல தொழிலில் கஷ்டத்தை அனுபவிக்கணும், அதுக்கப்புறம் பதினோராம் இடத்திற்கு சனி பகவான் வந்தால் தான் நற்பலன்கள் நடக்கும். ஆகையால் துலாம் ராசிக்காரர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குடும்ப தலைவனாக இருந்து, குடும்ப தலைவியாக இருந்து, அல்லது தொழில் செய்து நீங்கள் வியாபாரிகளாகவோ அல்லது தொழில் அதிபர்களாகவோ இருந்தால் இது பல மடங்கு உங்களுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கின்ற கிரக அமைப்பு. இதில் கொஞ்சம் உங்களுடைய ஜாதகம் ஒத்துழைச்சால் போதுமானது. மிகவும் சிறப்பான பலன்களை துலாம் ராசிக்காரர்கள் பெற்றுவிடலாம். ஜாதகத்தில் கிரக அமைப்பு சரியில்லைனாலும் நல்லது நடக்கும், ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி. ஆனால் இது நிலையான பலன்களாக மாற்றுவது உங்களுடைய உழைப்பும் உங்களுடைய அறிவாற்றலும் உங்களுடைய திறமையும் உங்களுடைய கையில் தான் கொடுத்திருக்கிறார் கடவுள். இதை வீணாக்காமல் இந்த பொன்னான காலத்தை நழுவ விடாமல் நீங்கள் இதை வெற்றிகரமாக செய்து சாதித்து கொள்ளலாம்.
நீசம் பெற்ற தசாக்களாக இருந்தால் நற்பலன்கள் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. உங்களுடைய ஜாதகத்தை ஒரு முறை நல்ல ஜோதிடத்தில் போய் பரிசீலனை செய்து பார்த்துட்டு, யோக தசாவாக இருந்தால் யோகங்கள் குறைவாக இருக்காது. பாதக தசாவாக இருந்தால் நற்பலன்களை கொடுக்கின்ற மாதிரி கொடுத்து அதற்கு பிறகு காணல் நீராக மாற்றிவிடும். விழிப்புடன் இருக்க வேண்டும். வெற்றிகளை பெறுவதற்கு கடுமையாக உழைக்க வேண்டும் துலாம் ராசிக்காரர்கள் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.